தனியேரகத்தின் முருகோனே மணிவாயின் முத்தி தரவேணும். தனியேரகத்தின் முருகோனே மணிவாயின் முத்தி தரவேணும். செகமாயை உற்றென் அகவாழ்வில் வைத்த திருமாது கெற்பமுடலூரி தெசமாக முற்றி வடிவாய் நிலத்தில் திறமாயளித்த பொருளாகி மகவாவின் உச்சி விழியானனத்தில் மலை நேர்புயத்தில் உறவாடி மடிமீதடுத்து விளையாடி நித்த மணிவாயின் முத்தி தரவேணும். முகமாயமிட்ட குரமாதினுக்கு முளை மேல் அணைக்க வருநீதாம். முதுமாமறைக்குள் ஒரு மாபொருட்குள் மொழியேயுரைத்த குருநாதா தகையாதெனக்குணடிகாண வைத்த தனியேரகத்தின் முருகோனே. தருகாவிரிக்கு வடபாரிசத்தில் சமர்வேலெடுத்த பெருமாளே. தனியேரகத்தின் முருகோனே மணிவாயின் முத்தி தரவேணும். மகவாவின் உச்சி விழியானனத்தில் மலை நேர்புயத்தில் உறவாடி மடிமீதடுத்து விளையாடி நித்த மணிவாயின் முத்தி தரவேணும். தனியேரகத்தின் முருகோனே மணிவாயின் முத்தி தரவேணும். தனியேரகத்தின் முருகோனே மணிவாயின் முத்தி தரவேணும்.